பொச்சி அம்மன் கோயில் அதுக்கு நம்ம திருத்தணி இருந்தோம் அந்த சைடில் இங்கே இருந்தது அந்த பக்கம் தான் வந்தோம் வரும்போதே பிரசாதம் போட்டிருந்தாங்க வாங்கிட்டோம் வாங்க சாமியாக்காரம்

ஹலோ பிரான்ஸ் இது வந்து ஒரு அம்மன் கோவில் தித்தனி போகிற சைடில் இந்த கோவில் இருக்குது இங்கே வந்தால் நினச்சதெல்லாம் நடக்கும் அங்கே பாருங்க எவ்வளோ பெரிய ஒரு இருபது அடி முப்பது அடி இருக்கும் நானே தான் வரேன் புதுசாக இருக்கு நானே இன்றைக்கி தான் பாக்குறேன்னு இந்த கோயிலை நான் வந்திருக்கேன் திட்டணிங்க ஆனால் இந்த கோயிலை பார்த்ததில்லை